முருகாசரணம். இப்பதிவில் பௌர்ணமியும் அதன் சிறப்புகளை பற்றி சிந்திக்க இருக்கின்றோம். ஒவ்வொரு மாதத்திலும் வரும் பௌர்ணமிக்கு இத்தனை சிறப்புகளா? தெரிஞ்சுக்கலாம் வாங்க. பௌர்ணமி மாதத்துக்கு ஒரு முறை வரும். பௌர்ணமி என்பது நிலவு முழுமையாக வெளிச்சத்துடன் தோற்றமளிக்கும் அற்புதமான நாளாகும். அந்நாளில் வீடுகளில் தீபம் வைத்து வழிபடுவது சிறப்பு. ஒவ்வொரு மாதத்துக்கும் வரும் பௌர்ணமியில் ஒரு சிறப்பு அடங்கியுள்ளது. அதை அறிந்து விரதம் இருந்தால் நன்மைகள் வீடு தேடி வரும். தமிழ் மாதத்தில் வரும் பௌர்ணமியின் சிறப்பை இப்பொழுது பார்க்கலாம். சித்ரா பௌர்ணமி சித்திரகுப்தனின் பிறந்த நாள். வைகாசி பௌர்ணமி முருகனின் பிறந்த நாள். ஆவணி பௌர்ணமி இறைவனுக்கு கனிகளை படைக்கும் நாள். ஆடி பௌர்ணமி திருமால் வழிபாட்டுக்கு உகந்தது. ஆவணி பௌர்ணமி ஓணம் ரக்ஷாபந்தன் திருநாள். புரட்டாசி பௌர்ணமி உமாமகேஸ்வர பூஜை உகந்த நாள். ஐப்பசி பௌர்ணமி சிவபெருமானுக்கு அன்னாபிஷேகம் நடைபெறும். கார்த்திகை பௌர்ணமி திருமால் பிரம்மா ஆகியோர் சிவபெருமானின் அடிமுடி காண முயன்ற நிகழ்வு. கார்த்திகை மார்கழி பௌர்ணமி சிவபெருமானை நடராஜராக ஆனந்த தாண்டவம் ஆடிய நாள். தை பௌர்ணமி சிவபெருமானுக்கு பெரு விழா நடத்தும் நாள். மாசி பௌர்ணமி பிரம்மனின் படைப்பு தொழில் துவங்கிய நாள். பங்குனி பௌர்ணமி சிவபெருமான் உமையம்மை திருமண நாள். ஒவ்வொரு மாத பௌர்ணமியின் சிறப்பையும் அறிந்து பூஜை மற்றும் தீபம் ஏற்றினால் நன்மைகள் தேடி வரும். பௌர்ணமி அன்று மகாலட்சுமி, சிவன், முருகன், விஷ்ணு போன்ற தெய்வங்களை பூஜை செய்து வணங்குவது மிகவும் நல்லது. பௌர்ணமி அன்று சந்திரனை வணங்குவது மனதுக்கு அமைதியை கொடுக்கும். பௌர்ணமி தினத்தில் எளிதில் மந்திரங்கள் சித்தியாகும் என கூறப்படுகிறது. பௌர்ணமி அன்று பசித்தோர்க்கு உணவு வழங்குதல் மிகப்பெரிய புண்ணியம் தரும். அதாவது அன்னதானம் செய்வதால் கர்ம வினைகளை தணிக்க முடியும் என்று நம்பப்படுகிறது. வீட்டில் மற்றும் கோவில்களில் தீபம் ஏற்றுவது நலம் தரும். குறிப்பாக மாலை நேரத்தில் விளக்கேற்றுவது வாழ்வின் ஒளியையும் மன அமைதியையும் அதிகரிக்கும். தெய்வங்களுக்கு சிறந்த நாள் என்பதால் பலவிதமான உணவு வகைகளை நைவேத்தியமாக படைப்பது நல்லது. குலதெய்வம் அல்லது அம்மன் கோவிலுக்கு மாலை நேரத்தில் செல்வது நல்லது. வீட்டு பூஜை அறையில் தீபம் ஏற்ற வேண்டும். குறிப்பாக நெய் தீபம் ஏற்றி வழிபட உகந்த நாளாகும். பௌர்ணமியின் சிறப்புக்கேற்ப இவ்வாறான சில வழிமுறைகளை பின்பற்றுவதன் மூலம் வாழ்வில் பல நன்மைகளை பெறலாம். மற்றும் உடலில் திருநீர் அணியும் இடங்களை பற்றி பார்ப்போம். உடலில் திருநீறு அணியக்கூடிய இடங்களாக 18 இடங்கள் குறிப்பிடப்படுகின்றன. அவை தலை நடுவில் உச்சி, நெற்றி, மார்பு, தொப்புள்களுக்கு சற்று மேல், இடது தோள், வலது தோள், இடது கையின் நடுவில், வலது கையின் நடுவில், இடது மணிக்கட்டு, வலது மணிக்கட்டு, இடது இடுப்பு, வலது இடுப்பு, இடது கால் நடுவில், வலது கால் நடுவில், முதுகுக்கு கீழ், கழுத்து முழுவதும், வலது காதில் ஒரு பொட்டு, இடது காதில் ஒரு பொட்டு. பலன்கள்: திருநீர் அணிவதால் தடையற்ற இறை சிந்தனை, உயர்ந்த நற்குணங்கள், குறைவற்ற செல்வம், நல்வாக்கு, நல்லோர் நட்பு போன்ற எல்லா நலமும் பெற்று சிறப்புடன் வாழலாம். உடல் நலனும் இரத்த ஓட்டமும் சீர்படும். பாவங்கள் என வரையறுக்கப்பட்டவைகளை ஒதுக்கும் மனப்பாங்கும் தொல்லைகள் அனைத்தையும் அழித்து அனைத்து பேர்களையும் அழித்து பிறவி பிணி அறுத்து மோட்சம் செல்ல வழிகாட்டும். இதைதான் திருமூலர் பின்வரும் பாடலில் தெரிவிக்கிறார். கங்காளன் பூசும் கவச திருநீற்றை மங்காமல் பூசி மகிழ்வரே யாமாகில் தங்கா வினைகளும் சாரும் சிவகதி சிங்கார மான திருவடி சேர்வரே. திருநீர் அணிவதால் செய்த பாவங்கள் நீங்கும் என்றும் திருநீரின் பெருமையை அறிந்து முறைப்படி அணியாமல் வெறுமன பூசிக்கொள்பவர்களுக்கும் நன்மை கிடைக்கும் என்றும் சைவ நூல்களில் கூறப்பட்டுள்ளது. ஓம் நம சிவாய. திருச்சிற்றம்பலம். நன்றி.